ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் பார்க்க போகிறோம். என்னப்பா சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் ரொம்ப சிம்பிள் டிஷ் தானே, அதில் என்ன பெருசாக பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இதை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கக்கூடிய சப்பாத்தி தான் நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு சால்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை தெளித்து நம்ம இதில் ஆட் பண்ணி, மாவு நம்மளுக்கு தெரியும்ல, சப்பாத்தி மாவுக்கு நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசையணுமோ அந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி நான் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் லைட்டாக ஓரளவுக்கு உள்ளே போகிற மாதிரி, அதாவது கொஞ்சம் சாஃப்ட்னஸோடு இருக்கணும். இது கூடவே நம்ம ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா அதை கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அதை மூடி வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி பார்த்தா முன்னே இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸோடு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம சப்பாத்தியை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா நம்ம எப்பவும் போல் நார்மல் சப்பாத்தி எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிட்டு சப்பாத்தியோட அந்த மேல் சைடில் நம்ம ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இதை நான் எந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுறனோ அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இதை நம்ம ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு நான் கோதுமை மாவு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதே ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போது அடுப்பில் நம்ம தோசை தவா வச்சுட்டு அது ஹீட் ஆனோடனே இந்த சப்பாத்தி நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்கள், ஒன் சைடு நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு மறுபடியும் இன்னொரு சைட்லேயும் நம்ம ஆயில் அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நான் ஒரு 5 மினிட்ஸ் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இன்னொரு சைடு திருப்பி போடும்போது நம்மளுக்கு அது நல்லா உப்பி வருது. பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்தளவுக்கு நம்ம ஊற வச்சு அதை நம்ம சாஃப்டாக பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, நம்ம ஸ்க்ரோல் பண்ணது வந்து அந்தளவுக்கு லேயர் லேயராக சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்தது உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஜீரகம் 2 பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை தேவையான அளவு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆனவுடனே இது கூட நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா மசிச்சுட்டு இந்த தக்காளி கூட ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு வாட்டரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தழையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஈஸியாக ஸ்க்ரோல் சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.